ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் பதினஞ்சாவது கொஷின். கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ரெண்டு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரத்தை பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் பத்து சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்துடன் இணைக்கப்படுகிறது எனில் அக்கூட்டு வடிவத்தின் சுற்றளவு காண்க. கூட்டு வடிவம் இணைக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போது சதுரமும் செவ்வகம் இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா படம் வந்து இந்த மாதிரி வரும். இது மேலே இருக்கிறது சதுரம், இது கீழே இருக்கிறது செவ்வகம். அது பக்க அளவு என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு சென்டிமீட்டர். அப்போது ரெண்டுனா இது ரெண்டு சென்டிமீட்டர், இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர், நாலு பக்கமே ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும். செவ்வகத்துக்கு பாருங்கள், பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீளம் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ இது பதினஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், அகலம் வந்து பத்து சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அகலம் பார்த்திங்கன்னா இது பத்து சென்டிமீட்டர். அப்போது இதோட கூட்டு வடிவத்தின் சுற்றளவு, கூட்டு வடிவத்தின் சுற்றளவு பார்த்திங்கன்னா எல்லா வெளிப்பக்க அளவுகளின் கூடுதல். புரிஞ்சுதுங்களா? அப்போது கூட்டு வடிவத்தின் வத்தின் சுற்றளவு சுற்றளவு is equal to பார்த்திங்கன்னா அனைத்து வெளிப்புற அளவுகளின் கூடுதல்
हार्दिक कुछ मालूम छै।
களின் கூடுதல். அப்போ பாருங்கள், is equal to நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுலேருந்து இது பதினஞ்சு சென்டிமீட்டர், பதினஞ்சுனா பதினஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இங்கே பத்துனா இதுவும் பத்தாக தான் இருக்கும். அப்போ இது பத்து கூட்டல், அதுக்கப்புறம் இது சதுரம் ரெண்டு சென்டிமீட்டர், அப்போ ரெண்டு கூட்டல், இது பார்த்திங்கன்னா இது ரெண்டு சென்டிமீட்டர் கூட்டல், இது பார்த்திங்கன்னா இது ரெண்டு சென்டிமீட்டர் கூட்டல், அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்கோ அதே அளவு தான். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் அதில் போயிடுச்சிங்களா. அப்போது இங்கே பதினஞ்சில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ, பதிமூணு. அப்போது பதிமூணு மொத்தத்துக்குமே சேர்த்து சென்டிமீட்டருன்னு போட்டுருங்க. அப்போது மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், பதினஞ்சு பத்து இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழோட ரெண்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்பது, இருபத்தொன்பதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்னோட பதிமூணு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி நாலு, முப்பத்தி நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பத்து நம்ம போடல, இதில் கூட்டல் பத்துன்னு போட்டுக்கோங்க. அப்போ கூட்டினீங்கன்னா பத்து ஐம்பத்தி நாலுன்னு வந்துடும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் கூட்டு வடிவத்தின்
हमरा पेल देलक है।
வடிவத்தின் சுற்றளவு is equal to ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினஞ்சாவதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், கொள்குறி வகை வினாக்கள் பதினாறாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் வடிவங்கள் சம பரப்புல் பரப்புடையவை எனில் எந்த வடிவம் குறைந்த சுற்றளவை பெற்றுள்ளதுன்னு கேட்டுக்கிறாங்க. பரப்பளவு பார்த்திங்கன்னா நாலுக்குமே சமமாக இருக்குதுங்களா, ஆனால் சுற்றளவு வேறு இருக்குது, எதுக்குன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது நம்ம சுற்றளவு பார்த்திங்கன்னா வெளிப்பக்க அளவுகள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அலகு. அப்போது இதில் பார்த்திங்கன்னா எவ்வளோ அலகு இருக்குன்னு பாருங்கள். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அப்போது இதுக்கு பன்னிரெண்டு அலகுகள் வருது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போது இது பத்து அலகுகள்னு வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அப்போ இதுவும் பன்னிரெண்டு அலகுகள்னு வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு. அப்போ இதுவும் பன்னிரெண்டு அலகுகள்னு வருது. அப்போ பாருங்கள், மூணுத்துக்கு இந்த மூணுத்துக்கு பன்னிரெண்டு அலகுகள் வருது, இதுக்கு வந்து பத்து அலகுகள் வருது. அப்போ இதுக்கு சுற்றளவு கம்மியாக புரியுது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பதினேழாவது கொஷின் பாருங்கள். ஒரே அளவிலான முப்பது சென்டிமீட்டர் சுற்றளவு இரண்டு செவ்வகங்கள் ஒன்றையொன்று இணைக்கப்படுகிறது எனில் புதிய வடிவத்தின் சுற்றளவுன்னு கேட்டுக்கிறோம். ரெண்டு சது செவ்வகம் வந்து முப்பது செ ஒரு செவ்வகம் முப்பது சென்டிமீட்டர் சுற்றளவு, அது ரெண்டு நம்ம இணைக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுனா அறுபதுன்னு ஆகிடும். அப்போது அறுபது இணைக்கிறோன்னா நடுவில் இந்த மாதிரி வந்துடும். இது படம் பாருங்கள், இது சுற்றளவு மொத்தமாக முப்பது சென்டிமீட்டருன்னு சொல்லுங்கள். அதில் ரெண்டு இணைக்கிறோம், அப்போ ரெண்டு செவ்வகம். அப்போது இது முப்பதுனா இந்த நடுவில் வர்றது இது மாறிடும், அப்போது குறைவாக தான் வரும், அறுபதுக்கு விட குறைவு. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பதினெட்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் ஒவ்வொரு பக்கமும் இரு மடங்காகும் போது அதனுடைய பரப்பளவு டேஷ் மடங்காகும்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு செவ்வகத்தின் ஒவ்வொரு பக்கம் இரண்டு மடங்கானா அதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு மடங்காகும்.
அதுக்கப்புறம் பத்தொன்பதாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர் அதனுடைய பக்கம் மூன்று மடங்காகும் போது சுற்றளவு எத்தனை மடங்காகும்? பக்கம் பாருங்கள் மூணு மடங்கும் ஆனால் அது சுற்றளவு பார்த்தீங்கன்னா மூணு மடங்காகும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூ நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, மூணு மடங்கு. அதுக்கப்புறம் இருபதாவது கொஷின் பாருங்கள். ஒரு செவ்வக வடிவ தாளின் நீளம் மற்றும் அகலம் முறை பதினஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். தாளில் ஒரு மூலையிலிருந்து ஒரு செவ்வக வடிவ துண்டு வெட்டப்படுகிறது. மீதமுள்ள தாள் பற்றிய கருத்தில் பின்வருமாறு எது சரியானதுன்னு கேட்டுக்கிறாங்க. இது பாருங்க, ஒரு செவ்வக வடிவம் இருக்கு தாள், அதில் வந்து நீளம் வந்து பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது பதினஞ்சு சென்டிமீட்டர், அகலம் வந்து இது பன்னிரெண்டு சென்டிமீட்டர். ஒரு செவ்வக வடிவ துண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது நம்ம வெட்டிடுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா சுற்றளவு மாறாது. இது பதினஞ்சில் நீங்கள் இது க இது ரெண்டுன்னே வச்சுக்கோங்க. இது கட் பண்ணிங்கன்னா கூட சுற்றளவு இது ரெண்டுன்னு வந்துடும், இது ரெண்டு வந்துடும். கூட்டிங்கன்னா நாலு கரெக்டாக வந்து சுற்றளவு வ மாறாது. ஆனால் பரப்பளவு பார்த்திங்கன்னா மாறிடும். அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா சுற்றளவு மாறாது, ஆனால் பரப்பளவு மாறும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.